அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வரலாற்று பகுதியில் கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி நாட்டிற்காக பல நன்மைகளை செய்தவர்தான் நம் காமராஜர். அவர் ஏழை எளிய மக்களின் வாழ்வு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அதிகமாக பாடுபட்டவர். தென்னாட்டு காந்தி என்று அனைவராலும் அழைக்கப்பட்டவர். இப்படி அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். நம்மை வழி நடத்துவோரை தலைவர்கள் என்கிறோம். நாட்டை வழி நடத்துவோரை அரசியல் தலைவர்கள் என்கிறோம். உலக அரசியலை அலசி பார்த்தால் பல தலைவர்கள் தங்கள் நாட்டை வழி நடத்துவதற்கு பதிலாக சொந்த வீட்டை மட்டும் வழிநடத்தி கொண்டு செல்வதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சுயநலத்துக்காகவும் புகழுக்காகவும் அரசியலை அசிங்கப்படுத்தும் அது போன்ற தலைவர்களுக்கு மத்தியில் அத்திப்பூ பூத்தாற் போல ஒரு சில பெருந்தலைவர்கள் தோன்றுகிறார்கள். பொது நலத்தை உயிராக போற்றி தங்கள் பணியை செவ்வன செய்கிறார்கள். அரசியலில் லஞ்சம், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் ஆகியவை மலிந்த ஒரு தேசத்தில் இப்படி ஒரு மாமனிதன் இருந்திருக்கிறார் என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம். தொடக்க பள்ளி வரை கல்வி கற்ற ஒருவர் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரான கதையை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், அவர் ஆங்கிலம் தெரியாமல் அரசியல் நடத்தியவர். மூத்த தலைவர்கள் அரசியலில் பதவி வகிக்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதற்கு முன் உதாரணமாக தனது முதலமைச்சர் பதவியை துறந்தவர். கல்வியே தேசத்தின் கண்களை திறக்கும் என்று கூறி பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடங்களை கட்டியவர். ஏழை பிள்ளைகளுக்கும் பள்ளிக்கு வரவேண்டும் என்பதால் புரட்சிகரமான மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தவர். தாம் முதலமைச்சராக இருந்த போதும் வறுமையில் வாடிய தன் தாய்க்கு சிறப்பு சலுகைகள் எதையும் தராதவர். சினிமாவில் தான் இது போன்ற கதாபாத்திரங்களை நாம் பார்த்திருக்க முடியும். தமிழகத்தில் நம்ப முடியாத நல்லாட்சியை தந்து இரவா புகழ் பெற்ற அந்த உன்னத தலைவர் கர்ம வீரர் காமராஜர். இவரை போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் தொடர்ந்திருந்தால் நமது மாநிலம் தரணி போற்றும் அளவிற்கு உயர்ந்திருக்கும் அல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் விருதுநகரில் குமாரசாமி நாடார் அவருக்கும் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கும் மகனாக பிறந்தார் காமராஜர். ஏழ்மையான குடும்பம் என்பதாலும் ஏழ்மையின் காரணமாகவும் அவரால் ஆறு ஆண்டுகள் தான் கல்வி கற்க முடிந்தது. தன்னுடைய பனிரெண்டாவது வயதில் தனது தாய்மாமனின் துணிக்கடையில் வேலை பார்த்தார். அப்போது இந்தியா முழுவதும் சுதந்திரத்தீ கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அவருக்கு பதினைந்து வயதான போது ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றிய செய்தி அவரின் காதுக்கு எட்டியது.
அதே நேரம் காந்தி விடுத்த ஒத்துழையாமை இயக்கம் என்ற அழைப்பை ஏற்று தனது பதினாறாவது வயதில் அவர் காங்கிரஸ் கட்சியின் முழு நேர உறுப்பினராக சேர்ந்தார். அன்றிலிருந்து பல ஆண்டுகள் சௌகரியம், பதவி, வசதி என்று பாராமல் கட்சிக்காக கடுமையாக உழைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வேதாரண்யத்தில் நடந்த காந்தியடிகளின் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். அதனால் அவருக்கு இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. முதல் சிறை தண்டனைக்கு பிறகு அவர் மேலும் ஐந்து முறை சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் அவர் சிறையிலேயே கழித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பதினாலு ஆண்டு பொறுப்பேற்று இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அடுத்த இரண்டு ஆண்டுகளிலே சென்னை மாநிலத்தின் முதலமைச்சரானார். மிகவும் தயக்கத்தோடு தான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டதாக வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. இந்தியாவில் ஆங்கிலம் தெரியாத ஒருவர் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரானதும் அதுவே முதன்முறை. ஆனால் ஆங்கிலம் தெரியாமலும் ஆறு ஆண்டுகளை கற்ற கல்வியுடனும் முதலமைச்சர் பொறுப்பை மிக செழிப்பாக ஒன்பது ஆண்டுகள் வழி நடத்தியிருக்கிறார். அவருடைய காலகட்டத்தில் இந்தியாவிலேயே மிக சிறந்த முறையில் நிர்வகிக்கப்பட்ட மாநிலம் என்ற பெருமையை பெற்றது தமிழ்நாடு. அப்படி அவர் என்ன செய்தார்? அரசியலில் தன்னை எதிர்த்தவர்களையே ஒருவர் அரவணைத்த கதையை நீங்கள் கேள்விப்பட்டு இருக்கிறீர்களா? ஆம், காமராஜர் முதலமைச்சரான உடனேயே அதே பதவிக்கு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியம், எம் பக்தவச்சலம் ஆகிய இருவரையும் தன் அமைச்சரவையில் சேர்த்து கொண்டு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். அவர் தனது அமைச்சர்களுக்கு சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா? பிரச்சனையை எதிர்கொள்ளுங்கள். அவை எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் பரவாயில்லை, அதனை தீர்ப்பதற்கான வழிகளை தேடுங்கள். நீங்கள் ஏதாவது செய்தால் மக்கள் நிச்சயம் திருப்தி அடைவார்கள் என்பதுதான். அவர் நல்லாட்சியில் கல்வித்துறையிலும் தொழிற்துறையிலும் தமிழ்நாடு துரிதமான வளர்ச்சி கண்டது. மாநிலம் முழுவதும் பல புதிய பள்ளிகளை கட்ட உத்தரவிட்டார். பழைய பள்ளிகள் சீர் செய்யப்பட்டு ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு தொடக்க பள்ளி என்றும் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு உயர்நிலை பள்ளி என்றும் இருப்பதை உறுதி செய்தார். எழுத்தறிவின்மையை போக்க வேண்டும் என்பதற்காக பதினோராம் வகுப்பு வரை இலவச கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்தினார். ஏழை சிறுவர்களின் வயிறு காயாமல் இருக்க மதிய உணவு வழங்கும் உன்னதமான திட்டத்தை அறிமுகம் செய்தார்.
ஜாதி வகுப்பு, ஏழை பணக்காரன் என்ற பேதத்தை ஒழிக்க விரும்பிய அவர் எல்லா பள்ளி பிள்ளைகளுக்கும் இலவச சீருடையை வழங்கினார். அவர் ஆட்சியில் தமிழ் மொழிக்கு நல்ல அங்கீகாரம் கிடைத்தது. பள்ளிகளிலும் உயர்கல்வி நிலையங்களிலும் தமிழை போதன மொழியாக்கத்தோடு அறிவியல் தொழில்நுட்ப பாட புத்தகங்களும் தமிழில் வெளிவரச் செய்தார். அரசாங்க அலுவலகங்களுக்கும் தமிழில் தமிழ் தட்டச்சு இயந்திரங்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. நீதிமன்றங்களிலும் வழக்குகளை தமிழில் நடத்த ஊக்குவிக்கப்பட்டன. காமராஜரின் ஆட்சியில் விவசாயம் நல்ல வளர்ச்சி கண்டது. வைகை அணை, மணிமுத்தாறு அணை, கீழ்பவானி அணை, பரம்பிக்குளம் சாத்தனூர் அணை என்று பல அணைக்கட்டு திட்டங்கள் அசுர வேகத்தில் நிறைவேற்றப்பட்டன. தொழில்துறையிலும் முத்திரை பதித்தார் காமராஜர். நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி, சென்னையில் ஆவடி இராணுவ தளவாட தொழிற்சாலை, சென்னை இந்துஸ்தான் டெலிபிரிண்டர்ஸ் என பல பெரிய தொழிற்சாலைகள் தமிழகத்தில் உருவாயின. அவரது மாட்சிமையை பொருந்திய ஆட்சியைக் கண்டு இந்திய பிரதமர் நேரு இந்தியாவிலேயே மிக சிறந்த முறையில் நிர்வகிக்கப்படும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்று பாராட்டினார். இப்படிப்பட்ட சிறந்த நல்லாட்சியை வழங்கியதால் தான் அவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக முதலமைச்சராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவ்வளவும் செய்த அவர் அடுத்து செய்த காரியம் அரசியலுக்கே ஒரு புதிய இலக்கணத்தை கற்றுத்தந்தது. காங்கிரஸ் கட்சி அதன் துடிப்பையும் வலிமையும் இழந்து வருவதாக உணர்ந்த காமராஜர் எல்லா மூத்த காங்கிரஸ் தலைவர்களும் தங்கள் அரசியல் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டு நலனுக்காக கட்சி பணிகளில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி பிரதமர் நேருவிடம் பரிந்துரையும் செய்தார். இரண்டே மாதங்களில் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்ட காங்கிரஸ் பணிக்குழு அந்த திட்டத்திற்கு காமராஜர் திட்டம் என்றே பெயரிட்டது. தனது திட்டத்திற்கு முன் உதாரணமாக இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மூணாம் தேதி தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் அதிசய தலைவர். அவரை தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி, ஜிக்ஜீவன் ராம், மொரார்ஜி தேசாய், எஸ் கே பட்டேல் போன்ற மூத்த தலைவர்களும் பதவி விலகினார்கள். அதே ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைமை பொறுப்பை தந்தார் ஜவஹர்லால் நேரு. அதற்கு அடுத்த ஆண்டே நேரு இறந்ததை தொடர்ந்து இந்தியாவின் அடுத்த பிரதமராக லால் பகதூர் சாஸ்திரியை முன்மொழிந்தார் காமராஜர். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் சாஸ்திரியும் அவருடைய மரணத்தை தழுவ அப்பொழுது நாற்பத்தி எட்டு வயதே நிரம்பியிருந்த நேருவின் மகள் இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதமராக்கினார் காமராஜர். இந்த இரண்டு தலைமைத்துவ மாற்றங்களையும் அவர் மிக லாவகமாகவே செய்து முடித்ததால் காமராஜரை கிங் மேக்கர் என்று அழைத்தனர் பத்திரிகையாளர்களும் மற்ற அரசியல்வாதிகளும்.
தமிழ்நாட்டில் மெச்சத்தக்க பொற்கால ஆட்சியை தந்த காமராஜர் தனது கடைசி மூச்சு வரை தமிழகத்தில் சமூக தொண்டு செய்வதிலேயே குறியாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள் தனது எழுபத்தி இரண்டாவது அகவையில் காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டு அவருக்கு உயரிய ப விருதான பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது இந்திய அரசு. சமூக தொண்டையே பெரிதாக நினைத்ததால் தனக்கென்று ஒரு குடும்பத்தை அமைத்து கொள்ளவில்லை காமராஜர். ஆம், அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை. மேலும் சிறுவயதிலேயே கல்வியை கைவிட்டதை நினைத்து வருந்திய அவர் தன் சிறைவாசம் சென்ற போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கில நூல்களை வாசிக்க கற்றுக்கொண்டார். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த போதும் அவருடைய தாய் விருதுநகரில் அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு வீட்டில் தான் வாழ்ந்தார் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? இவர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த பொழுதும் தன் குடும்பம் என்பதற்காக தன் தாய்க்கு கூட எந்த சலுகையும் வழங்கியதில்லை. அவர் தனக்கென வைத்திருந்த சொத்துக்கள் என்ன தெரியுமா? சில கதர் வேட்டி சட்டைகளும் சில புத்தகங்களும் தான். பதவிக்குரிய பந்தா எப்போதும் அவரிடம் இருந்ததே இல்லை. எந்த நேரத்திலும் எவரும் அவரை ச தடையின்றி சந்திக்க முடியும். அதனால்தான் அவரை கர்ம வீரர் என்றும் கருப்பு காந்தி என்றும் இன்றும் போற்றுகிறது தமிழக வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான நேர்மையான இன்னொரு தலைவனை தமிழக வரலாறு மட்டுமல்ல உலக வரலாறும் இனி சந்திக்குமா என்பதே சந்தேகம். முறையான கல்வி கூட இல்லாத ஒருவர், நாட்டின் நலனை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட ஒருவர் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராகி இவ்வளவும் செய்திருக்கிறார் என்றால் துணிந்தவனால் எதையுமே செய்ய முடியும் என்றுதானே பொருள். காமராஜர் எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர். இவரை கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், கர்ம வீரர் என்று புகழப்பட்டனர். காமராஜரின் மறைவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய அரசு அவருக்கு மிக உயரிய விருந்தான பாரத் ரத்னா விருது வழங்கி கௌரவப்படுத்தியது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் இந்திய அரசாங்கம் காமராஜரின் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் ரூபாய் நூறு மற்றும் ஐந்து ரூபாய் மதிப்புள்ள சிறப்பு நினைவு நாணயங்கள் வெளியிட்டது. மதுரையில் காமராஜர் பல்கலைக்கழகம், சென்னை பன்னாட்டு வானூர்தி நிலையத்தின் உள்நாட்டு முனையம் மற்றும் எண்ணூர் துறைமுகம் ஆகியவற்றிற்கும் காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பல தெருக்கள், தொடர்வண்டி நிலையங்கள் மற்றும் கட்டிடங்களுக்கும் காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவரை போற்றும் வகையில் புதுடெல்லியில் உள்ள இந்திய நாடாளுமன்றம் மற்றும் சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை முகப்பு உள்பட பல இடங்களில் இவருடைய சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. உன்னை போல அரசியல்வாதி இனி உலகில் பிறக்கப் போவதும் இல்லை, உன்னை தவிர உனக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வரலாற்று தலைவரை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.